ஹலோ தளபதி ஃபேன்ஸ், உங்களுக்கான டைம் அப்படின்றது வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு தலைவா. எல்லாரும் ரெடி ஆகிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் காலையிலேருந்து நம்மளை சும்மா வைப்லேயே வச்சுருக்காங்கப்பா. அந்த மாதிரி ஒரு ரெண்டு வீடியோ வந்து ரிலீஸ் ஆயிருச்சு. ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆன வீடியோவை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அந்த வீடியோ எப்படி இருந்துச்சு, அந்த வீடியோவில் என்னென்னலாம் காமிச்சாங்க அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம தளபதி ஃபேன்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ALL iN OnE சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க, அந்த வீடியோவில் என்ன காமிச்சாங்க அப்படின்றத டீட்டெயில்ஸாக பார்த்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ஹெலிகாப்டர் வந்து வேற லெவலில் பறந்து வருது. பறந்து வரும்போதே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தளபதி விஜய் அப்படின்னு வருதுங்க. எப்பா இந்த ஒரு டைட்டில் கார்டு போதுமையா எங்களுக்கு. ஒரு கற்பூரத்தை பொருத்தி அப்படியே கண்ணில் ஒத்திக்கிடுவோம் அந்த போல அப்படின்னு தளபதி ஃபேன்ஸ் எல்லாருமே வேற லெவலில் என்ஜாய் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பின்னாடி வர்ற அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தும் தும் தா தும் தக்கிட்ட தா தும் தும் தா அப்படின்னு எப்பா வேற லெவலில் ஒரு சவுண்ட் எஃபெக்ட் அப்படின்றது காதுக்குள்ளே கேட்டுக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா Thalapathy Vijay the greatest of all time, a Venkat Prabhu hero அப்படின்னு போட்டு ஒரு கண்டெய்னரில் எழுதியிருக்க மாதிரி ஒரு பிக்கை வந்து காட்டுறாங்க. வேற லெவலுங்க. அப்படியே அந்த பிஜிஎம் பேக்ரவுண்ட் ஸ்கோரோட பார்க்கும்போது யுவன் தெறிக்க விட்ருக்காப்புல. லாஸ்ட்டாக ஒரு சாங்கில் வந்து என்ன போட்டிருக்காப்புல பிஜிஎம் அப்படி இப்படின்னு அல்ற சில்லறையெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஐயோ இதை கேளு இதை கேளு அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாருமே போட்டு போட்டு காட்டுற அளவுக்கு ஒரு ஸ்கோரை போட்டு தெறிக்க விட்ருக்காப்புலன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த கண்டெய்னர் மேலே வந்து தளபதி விஜய் நிற்கிற மாதிரி ஒரு ஸ்டில்லை வந்து காட்டுறாங்க. வேற லெவலுங்க. யோ இதுக்கு தானையா இவ்வளோ நாளாக காத்துக்கிட்டு இருந்தோம், கொண்டு வந்துட்டீங்களேயா, கொண்டு வந்துட்டீங்களே, நொறுக்குறோம்யா, அவ்வளவுதான் செய்கிறோம் சம்பவத்தை, செய்கை தரமாக இருக்கும். ஐஎஸ்ஏ முத்திரை குத்துனா மாதிரி நச்சு நச்சு நச்சுன்னு லைக்ஸை குத்துறோம். இன்னைக்கு ட்ரெய்லர் வரும்போது தெறிக்க விடுறோம். பங்காளிகளா அடித்து தூக்கலாமா அப்படின்னு தலை ஃபேன்ஸ் மத்தியில் நாங்களும் அடித்து தூக்குவோம்யா அப்படின்னு தளபதி ஃபேன்ஸ் எல்லாரும் களமிறங்க போகிறாங்கப்பா. 5 மணிக்கு களத்தில் சந்திப்போம். அது மட்டும் இல்லாமல் தளபதி ஃபேன்ஸ் எல்லோரும் ரெடி ஆகிக்கோங்க. கரெக்டான 5 மணிக்கு வந்து வருது. இப்போ இந்த வீடியோலேயும் கொடுத்துட்டாங்க 5 PM அப்படின்னு தெரிக்க விடுறோம். அவ்வளவுதான். சம்பவம்னா சம்பவம், எங்கள் வீட்டு சம்பவம் உங்கள் வீட்டு சம்பவம் இல்லை, உக்காளி இந்த வேர்ல்டோட சம்பவம். தெரிக்க விடணும் பங்காளிகளா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம ALL iN OnE சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். தளபதி ஃபேன்ஸ் எல்லாரும் நம்ம ALL iN OnE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.